Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So two days before வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கு தமிழகத்தில் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து எதுவும் வந்தது அப்படின்னா நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றின அப்டேட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? டூ டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் வந்து கேள்வியை முன் வச்சுருந்தாங்க. அதாவது இருபது பர்சன்டேஜ் அந்த தமிழ் வழியில் படித்தவங்களுக்கான இடஒதுக்கீடு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வியை வந்து முன் வச்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு அந்த இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு நம்மளோட ஆளுநர் பன்வாரிலால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் வந்து வழங்கிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அனைத்து கல்வி தகுதிகளையும் தமிழ் வழியில் படித்திருந்தால் மட்டுமே வேலை வாய்ப்பை பெற முடியும் என்ற வகையில் சட்டம் இயற்றம். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபது பர்சன்டேஜ் ரிசர்வேஷனுக்கு எல்லா கல்வி தகுதியும் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் ஃபோர் அதுக்கான குவாலிஃபிகேஷன் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். அப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனில் அந்த இருபது பர்சன்டேஜில் வருவீங்க. ஸோ அதுக்கு மேலே டிகிரி ஸ்டாண்டர்ட் வரல எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் ஒன் அப்புறம் குரூப் டூ டிகிரி உங்களோட குவாலிஃபிகேஷனாக இருக்குது அந்த எக்ஸாமுக்கு வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா அப்போ டிகிரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படிச்சிருந்தா அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வருவீங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்குமே தமிழில் வந்து மேக்ஸிமம் வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் டிகிரி லெவல் அப்படிங்கிறது மாதிரி போகும்போது அந்த தமிழ் வழியில் படித்தவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக தான் இருக்கும், ஓகேங்களா? அப்போ அந்த இருபது சதவீதம் அந்த ரிசர்வேஷனுக்குள்ளே போட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும், ஓகேங்களா? அப்போ ஓரளவுக்கு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டு படித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்தீங்க, அதாவது டிகிரி அளவில் நீங்கள் வந்து தமிழ் மீடியத்தில் படித்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிறது உறுதியாயிடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ for example ten thousand vacancy இருக்குது அப்படின்னா அதில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட், ஓகேங்களா? அப்போ டூ தௌசண்ட் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்டிஎம் கீழே தான் வரும், ஓகேங்களா? ஸோ வேறு எதுவும் அப்டேட்டான இன்ஃபர்மேஷன் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுவோம். So thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.